கொடுக்க சொன்னதே நாங்க தாங்க. நாங்க ஆக்சுவலா அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னோம். கொரோனா காலத்துல இருந்தே வந்து தலைவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒவ்வொரு ரேஷன் அட்டை அட்டை வச்சிருக்கவங்களும் அஞ்சாயிரம் கொடுங்க அப்படின்னு. அப்பெல்லாம்.
இல்ல, அவனே தான் சொன்னானுங்க ஐயாயிரம் ரூபாய் தாரம் ஓட்ட போடுங்கண்டானுங்க, நாங்க போட்டுட்டோம். இப்ப என்ன காசு கொடுக்காம சும்மா வெறும் அரிசியவோ மசாலையும் கொடுத்து விடுறானுங்க. இதை வச்சா நாங்க பொங்கல் கொண்டாட. ஆ, கேளுங்க கேளுங்கன்னு வடுவா வந்தாண்டாக்கி வடுவாக்க பிச்சிருவேன்.
கடந்த ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்பில் ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என கூறிய உதயநிதி செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருந்தார். அதனை பங்கம் செய்யும் வகையில் மூதாட்டி ஒருவர் ஐயாயிரம் ரூபாய் தருவதாக கூறிதானே ஓட்டு வாங்கினீர்கள், ஆனால் இப்பொழுது மக்களை ஏமாற்றுகிறீர்களா என கடுமையாக சாடியிருந்ததை ட்ரோல் செய்யும் வகையில் இணையவாசிகள் இணையத்தில் பரப்பி வருகின்றனர். கடந்த அதிமுக ஆட்சியின் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்புடன் வழங்கப் போவதாக கூறியிருந்தார். உதயநிதி அவர்கள் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ஏன் கொடுக்கிறீர்கள், அதனுடன் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சேர்த்து ஐயாயிரம் ரூபாயாக கொடுங்கள் என கூறியிருந்தார். ஆனால் தற்போது திமுகவினர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பில் முதலில் ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மட்டுமே அறிவித்திருந்த நிலையில் எதிர்த்தரப்பினர்கள் பலரும் மக்கள் பலரும் கண்டனம் தெரிவித்த பிறகே தற்போது ஆயிரம் ரூபாய் வழங்கப் போவதாக அறிவித்துள்ளனர். திமுகவினர் இதுபோன்று பித்தலாட்ட செயல்களில் ஈடுபட்டு வருவதனாலே மக்கள் திமுக அரசை கடுமையாக புறக்கணித்து திமுகவினர் ஆட்சி அமைப்பதே வேஸ்ட் என்றும் தங்களது கருத்தினை கூறி வருகின்றனர்.